ஐயோ
என்னடா இப்படி வர?
இதுக்கு மேல நான் பழகவே இல்லண்ணே.
இப்படி ஆள் தான்டா எனக்கு தேவை.
சொல்லுங்கண்ணே.
அங்க பாரு, அவ என் மாமியாரு பையில பத்தாயிரம் ரூபாய் பணத்தோட வரா.
சரிங்கண்ணே.
நீ போய் அதை புடிங்கிட்டு ஓடு.
சரிங்கண்ணே.
நான் உன் பின்னுக்கவே திருடே திருடேன்னு கத்திக்கிட்டு ஓடியாருமே.
சரிங்கண்ணே.
கொஞ்சம் தொல்லை போகும். அந்த ஆலமரத்துக்கிட்ட கேணி இருக்குல்ல, அங்கனக்குள்ள நீ நில்லு. அந்த பேக்கை என்கிட்ட கொடுத்துரு. உனக்கு ரெண்டாயிரம், எனக்கு வெறும் எட்டாயிரம். இந்த டீலிங் ஓகேயா?
அள்ளி இந்த மகாராசனே ஓகே.
வேலை ஆரம்பி, வேலை ஆரம்பி. டேய், என்ன வேலைடா போய் பார்க்க போற?
பேக்க புடுங்க தானே.
அதுக்கேட்டா பண்ணி என்ன கழட்டுற?
யாராச்சும் தாவி பனியனை கப்பி புடிச்சிட்டா.
ஆஹா, மைப்பாண்டி மைப்பாண்டி தான்டா. போய் வேலையை கவனி.
நல்ல யோகம் தான்.
என்னடா பண்ற?
உங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறேனே.
யாராச்சும் பார்த்தா என்னைய கொல்ல கூட்ட தலைவன் சொல்லிடுவாங்கடா. போய் வேலையை கவனிடா.
வெற்றியோட வர ராசா. எச்சிய தொடச்சிருவோம், புருஷன் திட்ட போறான்.
ஐயோ ஐயோ, மாமியார் என்ன ஆச்சு?
ஐயோ, என் பேக் புடுங்கிட்டு போறாங்க மாப்ள. கடவுள் மாதிரி வந்து நிக்கிறீங்க மாப்ள. போங்க மாப்ள, என் பேக் மாப்ள.
மாமியார் நம்மள கடவுள்னு சொல்றா. அந்த திருட மட்டும் புடிச்சு கொடுத்துட்டா நம்மளுக்கு முதலிரவு கன்பார்ம். மாமியார், நான் அந்த பேக்கோட வாரேன். டேய் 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 டேய், இவ்வளவு பைய போனா என் மாமியாருக்கு சந்தேகம் வராது.
உங்களுக்கு ஸ்பீடா ஓடணும் அவ்வளவுதானே?
ஆமாடா.
இப்ப பாருங்கண்ணே.
இப்படிலாம் ஓடுறாங்க. என் மாமியார் கேட்டா நான் என்ன சொல்லுவேன்?
மாப்ள,
மாமியார் உங்க பத்தாயிரம் ரூபாய் கொண்டுட்டு வர்றாரே.
அட, அதுல பணம் இல்லைங்க மாப்ள, காஞ்சு போன வெத்தலை வாக்கு மட்டும்தான்.
என்ன மாமியார், நீங்க வீட்டுல செல்ல கூட்டிட்டு பத்தாயிரம் ரூபாய் பணம் எடுத்துட்டு போறோம்னு சொல்லிட்டு இருந்தீங்களே.
அட, நீ வீட்டுக்கு வெளியே வெட்டியே சுத்திட்டு இருந்தீல்ல, அதை நான் பாத்துட்டேன். நான் இல்லாத நேரத்துல தனியா இருக்கிற என் புள்ள கிட்ட வந்து நீ பயாஸ்கோப் காட்டிட்டீன்னா அதுக்கு தான் இந்த பிளே.
இந்த ஆம்பளை மனசுல உள்ளத பொம்பளைய எப்படித்தான் கண்டுபிடிக்கிறாள்னு தெரியலையப்பா.
மாப்பிள.
சொல்லுங்க மாமியார்.
வைத்தியர் லிங்க வீடு தெரியுங்களா?
நல்லா தெரியும் மாமியார்.
கால்ல கட்டு போட்டு வீடு வந்து சேரு. ஏ திருட்டு மாப்பிள.
ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் என்னை பற்றி தப்பாக பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. எவனுமே பிச்சை போட மாட்டேங்கிறாங்க. இங்கே ஒரு வீடு இருக்குது, அங்கே ட்ரை பண்ணிட்டு வரேன். அப்புறம் கூப்பிடுங்க டார்லிங். அம்மா, சாப்பிட ஏதாவது இருந்தால் போடுமா, பசி உயிரே போகுது.
நேத்து சுட்டு பழைய இட்லி இருக்கு, போடட்டுமா?
போற உயிர் பசியிலே போகட்டும்.
அறிவு இருக்கா அவனுக்கு? அவனுக்கு பழைய சோறு போடுறாங்கடா. பிச்சைக்காரங்க பீஸா சாப்பிட்ற காலம் அது. ஏன் அந்த பழைய சாப்பிடாம தாலி சாப்பிடக்கூடாதா? ஹோட்டலுக்காரங்க ஃப்ரைட் ரைஸ் வித்த வாங்கி சாப்பிட்றீங்க. ஏன் இலவச அரிசியை வேஸ்ட் பண்ணுறீங்க? வாங்கி சாப்பிடுங்க.
சரிடா, விடுறா, தாளிச்சு கொட்டுற.
தம்பி, இந்த தட்டு என் கையில இருக்கிறத விட உங்க கையில இருக்கிறத பெட்டர்.
ஐயோ ராஜா கோவத்தை பாரு.
கோலத்தை போட்டு டப்பா எங்கே வச்சுட்டு போயிட்டாங்க போல இருக்கு. அம்மா
என்ன நீ போகலையாடா? டேய் எங்க அவன் எங்க அவன் எங்க அவன் எங்க அவன் எங்க அவன் போயிட்டான்? போலையா? எங்க போயிட்டான் அவன்?
டேய் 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 கீழே போடுறா.
விடுறா, போடுறா, கீழே போடுறா.
அது என்ன பிரச்சனை?
அது ஒண்ணும் இல்லப்பா, பிச்சைக்காரங்கிட்ட போய் வம்புக்கு போறான். நீ வாப்பா, உள்ள போடா.
டேய் பிச்சைக்காரனையும் விட்டு வைக்கலையா நீ?
அத கீழே போடுப்பா,
சரிம்மா.
கஷ்டம் தெரியாம இருந்துட்டு இருக்கான் அவன்.
உள்ள வாப்பா.
கம்பெனியில் மொதல் மாதம் சம்பளம் கொடுத்தாங்க, அதான் உங்களுக்கும் சந்தியாக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ஹை,
குடு குடு, நானே கொடுத்துறேன்.
வேணாம் வேணாம், நானே வாங்கிக்கிறேன்.
அண்ணம்மா, அண்ணனுக்கு thanks சொல்லு.
ம், தேங்க்ஸுங்க.
அண்ணன் சொன்ன குறைஞ்சா பேரு.
புரியுது, இந்த உலகத்துல உன்னை தவிர வேற எவனையும் அண்ணன் கூப்பிட மாட்டேன்.
ஏன் செல்லம்?
நான் யாரையாவது அண்ணன் கூப்பிட போய் அவனும் உன்ன மாதிரி கஞ்சன் ஆயிட்டா?
இது எனக்கு தேவைதான்.
சரி, அதை விடுப்பா, இவ எப்பவும் இப்படிதான். ஆமா, எனக்கும் இவளுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்த, ஏன் குமரேசனுக்கு மட்டும் வாங்கிட்டு வரல?
அது அவனுக்கு கட்டி போறவ வாங்கி கொடுப்பா.
கட்டிக்க போறவளா?
கட்டிக்க போறவளா?
ஆ,
யாருடா அந்த அதிர்ஷ்டக்காரி?
அவன் உளறாமா.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க வாங்க, இப்படி உட்காருங்க. ஒரு முக்கியமான மேட்டர். இந்த பஸ்ஸுக்குள்ள ரெண்டு டெரரிஸ்ட் இருக்காங்க, கண்டுபிடி பாப்போம்.
எங்க?
கூட்டத்தோட கூட்டமா உட்காந்துருக்காங்க பாரு.
ஒரு அம்மா என்ன பார்த்து சிரிக்குது.
ஐயோ நீ ரொம்ப ஷார்ப்பு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாரு.
ஒரு பொண்ணும் பார்த்து சிரிக்கிறா.
அட்ரஸுக்கு அட்ரஸுக்கு அவங்களே தான், விட்டுறாத. ஜூட்.
Stop it! ஐயோ அம்மா. யோ கண்டக்டர், போலீஸ கூப்பிடியா?
எதுக்கு?
ஐயோ இவ்வளோ ஸ்பீடா இருக்கா?
கூப்பிடியாண்ணா?
சரி போறேன்.
இந்த பஸ்ஸுக்குள்ள ரெண்டு டெரரிஸ்ட் இருக்காங்க. அவங்கள தவிர மத்த எல்லாரும் இறங்குங்க. எல்லாரும் இறங்குங்க, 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 எல்லாரும் இறங்குங்க, இறங்குங்க. ஏய், எங்க தப்பிக்கலாம்னு பாக்குற? ஏய், போலீஸ கூப்பிடுறா.
குமார் கூப்பிட போயிட்டான்.
ஏய் குமரேசா, அண்ணா அண்ணா,
எங்க போற? இங்க வா.
என்னாச்சு என்னாச்சு என்னமாச்சு?
குமரேசா, என்னடா இது? மருமகளை காட்டுறேன்னு கூட்டிட்டு வந்துட்டு இந்த பொண்ணு என்னடா என்னென்னமோ உளறிட்டு இருக்கா?
என்ன பண்ண?
நான் இல்லைங்க, அவர்தான் டெரரிஸ்ட்னு சொன்னாரு.
நிஜமா அவங்க ரெண்டு பேரும் டெரரிஸ்ட் இல்ல, உன்னை அவங்க வீட்டுக்கு மருமகளா கடத்திட்டு போக வந்திருக்காங்க. ம்
அம்மா கால்ல விழு, அம்மா கால்ல விழு, அம்மா கால்ல விழு.
சரி.
அம்மா
என்ன பண்ற நீ? ஏமா உங்க கால்ல விழுற?
உங்க அண்ணன் தானடி சொன்னா அம்மா கால்ல விழு, அம்மா கால்ல விழுன்னு.
ஐயோ, நான் இவ்வளோ சொன்னம்மா, ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஐயோ மன்னிச்சிடுங்க அத்தை, மன்னிச்சிடுங்க அத்தை, மன்னிச்சிடுங்க அத்தை, மன்னிச்சிடுங்க அத்தை.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
போதும்பா, போதும் போதும். ஏ ரசாத்தி, எவ்வளவு லட்சணமா இருக்கா.
ம், சேர்த்து வச்சாச்சு.
டேய், உங்க அண்ணன் ரொம்ப கொடுத்து வச்ச வண்டி.